கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துகள். இன்று நம்முடைய பைபிள் துளிகள் வாயிலாக மனித வரலாற்றையே மாற்றியமைத்த ஒரு முக்கியமான அதிகாரத்தை நாம் தியானிக்கப் போகிறோம். அதுதான் ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம். பிரியமானவர்களே, தேவன் மனுஷனை தம்முடைய சாயலாகப் படைத்து எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுத்து ஏதேன் தோட்டத்தில் வைத்தார். ஆனால் அங்கே ஒரு சோதனை வந்தது. வேதம் சொல்கிறது, சர்ப்பமானது தந்திரமுள்ளதாயிருந்தது. பிசாசு எப்போதுமே தந்திரமாகத்தான் நம் வாழ்விற்குள் நுழைவான். அவன் ஏவாளிடம் கேட்ட முதல் கேள்வி என்ன தெரியுமா? தேவன் அப்படி சொன்னதுண்டோ? பாருங்கள், தேவனுடைய வார்த்தையின் மீது சந்தேகத்தை உண்டாக்குவதுதான் பிசாசின் முதல் ஆயுதம். இன்று உங்கள் வாழ்விலும் தேவன் உன்னை நேசிப்பாரா, இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுமா என்று அவன் சந்தேகத்தை விதைக்கலாம். அதற்கு இடம் கொடுத்து விடாதீர்கள். ஏவாள் அந்த பழத்தை பார்த்தாள். அது கண்ணுக்கு இச்சையாகவும் புத்தி தெளிவிக்கிறதற்கு விரும்பப்படத்தக்கதுமாயும் இருந்தது. அவளும் புசித்து தன் கணவனுக்கும் கொடுத்தாள். அங்கேதான் கீழ்ப்படியாமை என்ற பாவம் உலகிற்குள் நுழைந்தது. பாவம் செய்த அடுத்த நிமிடம் அவர்கள் பயந்து போய் மரங்களுக்குள்ளே ஒளிந்து கொண்டார்கள். தேவன் அவர்களை தேடி வருகிறார். ஆதாமே, நீ எங்கே இருக்கிறாய் என்று சத்தமிடுகிறார். தேவன் அறியாதவர் அல்ல. ஆனால் மனிதன் தன் நிலையை உணர வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். பாவம் நம்மை தேவனிடமிருந்து பிரிக்கிறது, பயத்தை உண்டாக்குகிறது. ஆனால் நம்முடைய தேவன் தேடி வருகிற தேவன். அங்கே அவர்கள் ஒருவருக்கொருவர் சாக்குப்போக்கு சொன்னார்கள். ஆதாம் ஏவாளை குற்றம் சாட்டினான், ஏவாள் சர்ப்பத்தை குற்றம் சாட்டினாள். இன்று நாமும் நம்முடைய தவறுகளுக்கு மற்றவர்களை காரணம் காட்டுகிறோம். ஆனால் தேவன் அங்கே ஒரு பெரிய நியாயத் தீர்ப்பை கொடுத்தார். ஆனாலும் அந்த சாபத்திற்கு மத்தியிலும் ஒரு மகத்தான கிருபையை தேவன் வெளிப்படுத்தினார். ஆதியாகமம் மூன்று பதினைந்தில் தேவன் சொல்கிறார், ஸ்திரீயின் வித்து சர்ப்பத்தின் தலையை நசுக்கும். இதுதான் வேதாகமத்தின் முதல் சுவிசேஷம். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே பிசாசின் அதிகாரத்தை அழிக்க இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு வருவார் என்பதை தேவன் இங்கே முன்னறிவித்தார். கடைசியாக ஒரு காரியம், அவர்கள் தங்கள் நிர்வாணத்தை மறைக்க அத்தி இலைகளை தைத்தார்கள். ஆனால் அது காய்ந்து போய்விடும். தேவன் ஒரு மிருகத்தைக் கொன்று அதன் தோலினால் அவர்களுக்கு பாவம் மறைக்கும் உடையை தந்தார். ஒரு பாவம் மன்னிக்கப்பட இரத்தம் சிந்தப்பட வேண்டும் என்பதை தேவன் அங்கே உணர்த்தினார். நம்முடைய பாவக் கறைகளை மறைக்க கல்வாரி சிலுவையில் இயேசு சிந்திய அந்த இரத்தம் இன்றும் வல்லமையுள்ளதாயிருக்கிறது. பிரியமானவர்களே, ஆதாமின் கீழ்ப்படியாமையினால் வந்த பாவத்தை இரண்டாம் ஆதாமாகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய கீழ்ப்படியாமையினால் நீக்கிவிட்டார். இன்று நீங்கள் பாவ உணர்வோடு ஒளிந்து கொண்டிருக்க வேண்டாம். தேவன் உங்களை அழைக்கிறார். அவரிடம் திரும்புங்கள். அவர் உங்களை அணைத்துக் கொள்ள காத்திருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.